வருகையிலிருந்து book back questions பார்க்கலாம். இந்தியாவில் போர்ச்சுகீசிய ஆதிக்கத்திற்கு அடித்தளமிட்டவர் அல்போன்சி டி அல்புகர்க். பின்வரும் ஐரோப்பிய நாடுகளில் இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிப்பதில் முதன்மையாக இருந்த நாடு போர்ச்சுக்கல். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு கான்ஸ்டான்டினோபிள் யாரால் கைப்பற்றப்பட்டது? துருக்கியர்களால். சர் வில்லியம் ஹாக்கிங்ஸ் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர். இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. பின்வரும் ஐரோப்பிய நாடுகளுள் வியாபாரத்திற்காக இந்தியாவுக்கு வருகை தந்த கடைசி ஐரோப்பிய நாட்டினர் வந்து பிரெஞ்சுக்காரர்கள். தமிழ்நாடு கடற்கரையோரத்தில் உள்ள தரங்கம்பாடி டேனியர்களுடைய வர்த்தக மையமாக இருந்தது. இந்தியாவின் தேசிய ஆவண காப்பகம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியா டயஸ் இரண்டாம் ஜார்ஜ் என்பவரால் ஆதரிக்கப்பட்டார். இந்தியாவில் அச்சு இயந்திரம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் போர்ச்சுகீசிய அரசரால் கோவாவில் நிறுவப்பட்டது. முகலாய பேரரசர் ஜஹாங்கீர் இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் வர்த்தகம் செய்ய அனுமதி அளித்தார். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. ஜஹாங்கீர் தான் ஆங்கிலேயர்களை வர்த்தகம் செய்வதற்காக இந்தியாவிற்கு அனுமதி செய்தார். பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் கால்பர்ட் என்பவரால் நிறுவப்பட்டது. நான்காம் கிறிஸ்டியன் என்ற டென்மார்க் மன்னர் டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்க ஒரு பட்டயத்தை வெளியிட்டார். டச்சுக்காரர்கள் பொறுத்துக்க பார்க்கலாம். டச்சுக்காரர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டு, ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி அறுநூறு, டேனியர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு, பிரெஞ்சுக்காரர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தவங்க ஆங்கிலேயர்கள் தான். சரியா தவறா பார்க்கலாம். சுயசரிதை எழுதப்பட்ட ஆவணங்களுள் ஒன்றாகும். நாணயங்கள் பயன்பாட்டு பொருள் ஆதாரங்களுள் ஒன்றாகும். ஆனந்தரங்கன் பிரிட்டிஷ் மொழிபெயர்ப்பாளராக இருந்தார். இது தப்பு. வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கப்படும் இடங்கள் ஆவண காப்பகங்கள் எனப்படுகின்றன. நெக்ஸ்ட் சரியா தவறா பார்க்கலாம். கவர்னர் நினோ டி குன்ஹா போர்ச்சுகீசிய தலைநகரை கோவாவிலிருந்து சாரி கொச்சினிலிருந்து கோவாவிற்கு மாற்றினார். போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவில் கடைசியாக வெளியேறினர். டச்சுக்காரர்கள் சூரத்தில் தங்கள் முதல் வணிக மையத்தை நிறுவினர். இது தப்பு. ஆங்கிலேயர்கள் தான் தங்களுடைய வணிகத்தலத்தை சூரத்தில் ஃபஸ்ட்டு வந்து நிறுவியிருப்பாங்க. டச்சுக்காரர்கள் மசூலிப்பட்டினத்தில் வந்து தங்களுடைய முதல் வணிகத்தலத்தை நிறுவியிருப்பாங்க. இங்கிலாந்தின் மன்னன் முதலாம் ஜேம்ஸ் ஜஹாங்கீர் அவைக்கு சர் தாமஸ் ரோவை அனுப்பினார். Francis Day Denmark, Pedro Cabral Portugal, Captain Hawkins England, Colbert France. Thank you.